வணக்கம், நான் உங்கள் linga. என்ன சொன்னால் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறாங்க. இது என்ன சொன்னால் நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருள் தான் அது. இப்படி எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விலையும் குறைவு, அவ்வளோ செலவும் இல்லை உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு. அப்படியான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கு இது செய்ய போகிறாங்க. என்ன ம் ஓ ம் ம்
ஓ, அதாவது வந்து அவல் அவலில் அல்வா செய்ய போகிறோம் நாங்கள். என்னென்னா மதிய டைமில் என்ன சாப்பிட்டாலும் ஈவினிங் டைமில் எல்லாருக்கும் பசிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவன் அத்தான் சொன்னார், அவல் சாப்பிட்டுக்கான அவல் பிரடி தாங்க விது வந்து என்ன சீனி தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் அவல். அவ வித்தியாசமாக அல்வா செஞ்சு பார்ப்போம், அல்வா செய்வோமா அத்தாண்டு கேட்க அத்தான் சொன்னார், அல்வா செஞ்சு வரேன் எனக்கு பசிக்க மாட்டேன். அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், பெஸ்ட்டாக அல்வா செய்ய முதல் அவளையே சீனி தேங்காய் பூ போட்டு பிரட்டி சாப்பிட போகிறோம். அதுக்கு பிறகு தான் அல்வா செய்ய போகிறோம்.
எனக்கு ஒரு புது வித்தியாசமாக இருந்தது அல்வா, அவல் அல்வா வந்து. சரி, அதான் நாங்கள் செய்ய போகிறோம்.
ம்
அதிகமாக பேசலை. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். வென்று எங்கிட்ட இந்த அவல் அல்வா எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ம் இப்போ வந்து நம்ம முதலாவதாக வந்து அவலை பிரட்டுவோம். தேங்காய் பூ சீனி போட்டு பிரட்டி சாப்பிடுத்து பிறகு அவல் அல்வாவை செய்ய தொடங்குவோம். அதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். கால் கிலோ அவல் வேண்டி புடைச்சி வச்சிருக்கேன். ஒரு தூசி ஒன்றும் இல்லாமல் நல்லா புடைச்சி வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக பிரட்டுறதுக்கு எடுத்து இதை கழுவி எடுக்க போகிறோம். கடுமையாக கழுவாமல் கொஞ்சமாக கழுவி எடுப்பேன். ஏன்டா நல்லா இலகி போயிடும் பிறகு. நான் ஒரு பாதி தேங்காய் திருவி வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். அதே மாதிரி சீனி கொஞ்சம், உங்களுக்கு இனிப்பு ஏற்ற அளவுக்கு போடுங்க. நான் ரெண்டு கரண்டி சீனி ஊட்டிக்கேன்.
சர்க்கரை சேர்க்கலாம் தானே இது?
ஓ, சர்க்கரையும் சேர்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அவல் அல்வா வந்து சர்க்கரையெல்லாம் செய்ய போகிறோம். அதால் வந்து அவல் பிரட்டலுக்கு சீனி சேர்த்துருக்கேன். ரெண்டுமே சர்க்கரையில் செய்யாமல். இப்போ நம்ம வந்து தேங்காய் உடைக்கக்குள்ள இளநீ வரும், அந்த இளநியையும் கூட சேர்க்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இளநியை விட்டால். வாழைப்பழமும் சேர்ப்பாங்க.
நான் வந்து ஏன்டா அவல் கூட பிரட்டலை, அவல் அல்வாவும் செய்ய போகிறோம் தானே. அப்போ கூட அல்வா அவல் பிரட்டி சாப்பிடுத்த மாட்டோம், அல்வா சாப்பிட மாட்டோம். அதான் அதான் எனக்கு சரியான விருப்பம் அவல். பெரும்பாலும் சரஸ்வதி பூஜைக்கு கடலை தான் எல்லாரும் விரும்புவாங்க. எனக்கு அவல் தான் விருப்பம். அவல்லாம் இப்படி தான் பிரட்டி வைப்பேன், பிரட்டி போட்டு நல்லா சாப்பிடுவேன். கதிர்காம போகிற டைம்ல எல்லாம் பசி எடுத்தால் கூட அவலை பிரட்டி சாப்பிடுறது இருந்தாலே அந்த பசி போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அல்வா செய்கிறது கொஞ்சம் எனர்ஜி காணாது இது. அப்போ செஞ்சு சாப்பிடுறது அல்வா செஞ்சால் ஈஸியாக முடியும் நினைக்கிறேன். நாங்கள் சிம்பிளாக செஞ்சனாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை நீங்கள் இதில் சேர்த்து செய்யலாம். விரும்பினா கற்கண்டு, விதி சொன்ன மாதிரி சர்க்கரை, இளநீர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சேர்க்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிக்கோ அதை சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க.
இப்போ வந்து அவலெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ அல்வா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுவோம். ஏன்னா இந்த பிளெண்டர் கப்புக்குலாம் அல்வா செய்கிறதுக்கு வந்து அவலை அரைச்சி எடுக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முதல் நல்லா ஒரு கா தூசி ஒன்றும் இல்லாமல் புடைச்செடுங்க சுளவில். சரியா வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன பிளெண்டர் கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். சரி, இப்போ போய் நான் அவலை அரைச்சிட்டு வந்துட்டேன். சரியா இந்த கப்பால் ஒரு கப் எடுத்தேன் நான் அவல், அது அரைவாசி வந்திருக்கு. இவ்வளவுலேயும் தான் இப்போ நாங்கள் அல்வா செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து அல்வா செய்கிறதுக்கு சீனி சேர்க்கல, சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். சர்க்கரையை வந்து பிளெண்டரில் இருக்கா அடித்து எடுக்க போகிறேன். இது இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்கு. சர்க்கரையை நல்லா பிளெண்டரில் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் தேங்காய் பாலை புளிஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடுவேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அரைப்பாதி தேங்காய் அதில் கொஞ்சம் அவல் பிரட்டுறதுக்கு எடுத்து போட்டு மிச்சம் முழுதையுமே பால் புளிஞ்சு எடுக்க போகிறேன். அதிகமாக தண்ணி விடல, கொஞ்சமாக தான் விட்டிருக்கேன். முதலாம் பால் ரெண்டாம் பால் ரெண்டையும் தான் நான் எடுக்க போகிறேன்.
நான் வந்து அவல் அல்வாவுக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கல. ஏன்னு தேங்காய் பால் சேர்க்க. தேங்காய் பாலை வந்து நெய்யும் எண்ணெயும் விட்டா என்ன அவலை எப்படி சொப்டாகுமோ அதே மாதிரி நல்ல சொப்டா பதமாக வாரத்துக்கு உதவி செய்யும். அதால் வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்க்கிறதால நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கல. அடுப்பு பத்துது, தாய்ச்சி வைப்போம். அவல் இதுக்குள்ளே தாய்ச்சிக்குள்ளே கொட்டிட்டேன், வறுக்க போகிறேன் கொஞ்சமாக. தெரியும் தானே, அரிசியில் செய்கிறது தானே, அது ஏற்கனவே இதாக செஞ்சு வந்திருக்கும். அப்போ நம்ம சும்மா நோமலாக வறுத்தெடுத்தோம். சரி, இப்போ தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்ப்போம். இது கொதிக்கட்டும். நம்ம சர்க்கரையை நேரடியாக பிளெண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து நம்ம கழுவையும் இல்லை ஒன்றுமே செய்யலை. ஏண்டா அது மா மாதிரி வரணுமன்றதுக்காக. இப்போ தூசி ஏதாவது இருந்தாலும் தெரியாது, அதால் கரைச்சி போட்டு வடித்து எடுத்தோம்டா தூசி ஏதாவது இருந்தாலும் நமக்கு அந்த வடிக்கக்குள்ள வந்துடும். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இதை வடிச்செடுப்போம். இந்த தூசு எல்லாம் வந்துருக்கு பாருங்க. அல்வா வந்து செஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ வந்து சர்க்கரை தண்ணியை சேர்ப்போம்.
சர்க்கரையெல்லாம் விட்டுட்டோம். அல்வா நல்லா உருகி கொண்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும். காய்ச்ச ஃபுல்லாக மூடக்கூடாது, அரைவாசி வெளியில தெரிகிற மாதிரி வைக்கணும். ஏன்னு சொன்னா நீராவி விடும் தானே, நீராவி படப்பட வந்து இறுகிற தன்மை குறைஞ்சி போயிடும். அதால வந்து கொஞ்சமாக வெளியில விட்டு மூடுவோம். கொதிக்கக்குள்ள இடையில இடையில திறந்து திறந்து கிண்டி விட்டோம்டா சரி. தேங்காய் பால்லே வந்து எண்ணெய் தன்மை இருக்கிறதால நம்ம எண்ணெய் விட வேண்டிய இல்லை, நல்லா அல்வா இறுகி வரும். உங்களுக்கு இந்த டைம்ல வந்து பாதாம், முந்திரி, கச்சான் ஏதாவது சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எதுவுமே சேர்க்கல. அல்வா நல்ல பதமாக வந்துட்டு இப்படி போட்டிங்கன்னா தெரியும், இப்படி கொண்டு விழணும். அப்போ இப்போ நல்ல பதம் இன்னும் அஞ்சு நிமிஷத்தால இறக்கும். நாங்கள் இப்போ வச்சு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சரியா இருபது நிமிஷத்தால இறக்குனா அல்வா சரியா வரும். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றுவோம் அல்வா. நான் வந்து இன்றைக்கு மாவுள் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு இதுக்குள்ளே நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்காம அல்வா நல்ல சேப்பாக வரும். நீங்கள் கண்ணாடி பாத்திரம் இருந்தால் கண்ணாடி பாத்திரத்துக்குள்ளேயும் சேர்க்கலாம். இல்லை வேறு மற்ற இது பாத்திரங்கள் அலுமினியம் பாத்திரமோ சில்வர் பாத்திரமோ சேர்க்க புரியலண்டா கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவி கொள்ளுங்க. இப்போ வந்து செஞ்ச அல்வா அவ்வளோத்தையும் எல்லாத்தையுமே பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ செட் ஆகுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் மணி நேரம் எடுக்கும். அப்படி உங்களுக்கு அவசரம் பண்ணால் உடனே பிரிட்ஜில் வச்சு இல்லைண்டா செட் ஆயிரும், மாற்றலாம். நாங்கள் பிரிட்ஜில் வைக்கல, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அது இல்லைன்னா தெரியும் அல்வா நல்லா செட் ஆகி வந்துட்டு.
அவல் அல்வா ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்காரு. நல்லா வந்திருக்கேன். பாருங்க, நல்லா சொப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். ம் வித்தியா டேஸ்ட்டாக தான் இருக்குது. அவலும் சர்க்கரையும் தேங்காய் பாலும் வச்சு இப்படி ஒரு அல்வா செய்யலாம்னு இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் தெரியும் எனக்கு. அப்போ இதோட எங்கள் வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை விடைபெறும் நான் உங்கள் லிங்கம். பாய்.